Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஜீவ அப்பம் வழங்கும் வேதாகம பெண்கள் வரிசையில் இன்றைக்கு மகதலேனா மரியாளை குறித்து தியானிப்போம். மகதலேனா மரியாள் உயிர்த்தெழுந்த இயேசுவை முதல் முதலில் தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றார். அக்காலத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவர் உயிர்த்தெழுந்த பின் மகதலேனா மரியாளுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். இந்த மகதலேனா மரியாள் மகதலேனா என்ற ஊரைச் சேர்ந்தவள். இவள் ஒரு பெரும் சீமாட்டியாய் இருந்தாள். இவளிடம் ஏழு பிசாசுகள் குடிக்கொண்டிருந்தன. இயேசு அவளை கண்டு அவளை பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்தபடியினால் அவள் மிகுந்த நன்றி நன்றி அறிதலோடும் மிகுந்த விசுவாசத்தோடும் ஆண்டவருடைய சீஷர்களோடு தன்னை இணைத்து கொண்டு இவளும் உண்மையான ஒரு சீஷியாய் ஊழியத்தை செய்தாள். தன் பொருளாலும் இயேசுவின் ஊழியத்தை தாங்கினாள். இயேசுவின் சிலுவை பாடுகளில் சீஷர்கள் ஓடிவிட்டனர். ஆனால் இவளோ மற்ற பெண்களோடு கூட தைரியமாய் இவளும் அந்த பாடுகளில் கலந்து கொண்டாள். இயேசுவின் மரணம், இயேசுவின் அடக்கம் வரை கூடவே இருந்தாள். இயேசுவின் பாடுகளின் நேரம் அவரது பிரசன்னத்திலிருந்து அவளை பிரிக்கவில்லை. ஆண்டவர் மீது கொண்ட ஆழமான அன்பின் நிமித்தம் மூன்றாம் நாள் சுகந்த வர்க்கத்தை எடுத்துக்கொண்டு மற்ற பெண்களையும் அழைத்து கொண்டு கல்லறை தோட்டத்தை நோக்கி வந்தாள். கல்லறை காலியாய் இருப்பதை கண்டதும் மற்ற பெண்களை விட்டுவிட்டு உடனே யோவானிடமும் பேதுருவிடம் ஓடுகிறாள். இந்த செய்தியை போய் சொல்லுகிறாள். அவர்களும் ஓடி வருகிறார்கள். வந்து கல்லறையை பார்த்துவிட்டு மீண்டும் அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் மகதலேனா மரியாளோ அழுது கொண்டே கல்லறையின் அண்டை உட்கார்ந்திருந்தாள். எல்லோரும் திரும்பி போன பின்பு இவள் கல்லறையை குனிந்து பார்த்தாள். கல்லறையில் இரண்டு தெய்வ தூதர்கள் இருந்தனர். அவர்கள், ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்று கேட்டனர். என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை வைத்த இடம் தெரியவில்லை என்றாள். தெய்வ தூதரை கண்டாள், தெய்வ தூதரோடு பேசினாள். ஆனாலும் இந்த அனுபவம் அவளுக்கு பெரியதாக தெரியவே இல்லை. ஆண்டவரை காணும் மட்டும் நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தோடு அங்கே அழுது கொண்டே இருந்தாள். பின்னாக திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டாள். ஆனாலும் அவர் இயேசு என்று அறியாதிருந்தாள். ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார்.
அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி அவரிடமே புகார் செய்கிறாள். என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள். நீ என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் எனக்கு சொல்லும், நான் போய் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவரிடத்திலே தைரியமாய் சொன்னாள். அதை கேட்டபோது இயேசுவின் உள்ளம் சுக்குநூறாய் உடைந்தது. அவருடைய அன்பை பார்த்து மரியாளே என்றார். உடனே அந்த அன்பின் குரல், அந்த இரட்சகரின் குரல் என்பதை உணர்ந்து உடனே திரும்பி பார்த்தாள். ரபுனி என்று சொல்லி ஓடினாள். அவருடைய பாதங்களை தழுவ ஓடினாள். ஆனால் அவரோ அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போக வேண்டும் என்றார். இயேசுவை காணாமல் இவ்விடம் விட்டு நகர்வதில்லை என்று சொல்லி அவள் வைராக்கியமாய் இருந்தாள். இயேசு முதன் முதலில் மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். அதிகாலை இயேசுவை சந்திக்க ஆசை கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு உயிரோடு இருக்கிறார். அவருக்கு ஆயத்தம் பண்ணின துதி தோத்திரங்களோடு நாம் அவரை ஒவ்வொரு நாளும் அவரை சந்திப்போம். கர்த்தர் நல்லவர். இந்த செய்தியை அவள் ஓடிப்போய் கர்த்தரை கண்டதையும் கர்த்தர் தன்னோடு சொன்னவைகளையும் சீஷருக்கும் மற்றவர்களுக்கும் சாட்சியாய் அறிவித்தாள். இன்றைக்கு வேதனை நிறைந்த எத்தனையோ உள்ளங்கள் உண்டு. நாம் கர்த்தருடைய வார்த்தையை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். வேதனை நிறைந்த உள்ளங்கள் உண்டு தாமதியாதே, வேதனை நிறைந்த இல்லங்கள் உண்டு தாமதியாதே. நீ யாராயிருந்தாலும் தேவன் அற்புதம் செய்திடுவார். நீ யாராயிருந்தாலும் தேவன் அற்புதம் செய்திடுவார். நற்செய்தி சொல்லும் வேலை இது தாமதியாதே, அற்புதம் செய்யும் காலம் இது தாமதியாதே. வேதனை நிறைந்த உள்ளங்கள் உண்டு தாமதியாதே, வேதனை நிறைந்த இல்லங்கள் உண்டு தாமதியாதே. நீ யாராயிருந்தாலும் தேவன் அற்புதம் செய்திடுவார். நீ யாராயிருந்தாலும் தேவன் அற்புதம் செய்திடுவார். நற்செய்தி சொல்லும் வேலை இது தாமதியாதே, உனக்கு அற்புதம் செய்யும் நேரம் இது தாமதியாதே. ஆம், நாம் இந்த நற்செய்தியை, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்ற நற்செய்தியை நாம் போய் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். இன்னைக்கு உடைந்த உள்ளங்கள், உடைந்த குடும்பங்கள் அநேகம் உண்டு.
நாம் இந்த நல்ல செய்தியை, இயேசு உயிரோடு இருக்கிறார், உனக்கு செய்ய அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிர் தெழுந்துள்ளார், நீ அவரை தேடு, தோத்திரத்தோடு செபங்களோடு அதிகாலையிலே நீ அவரை தேடும்போது நீ கண்டடைவா என்று சொல்லி இந்த நற்செய்தியை நாம் அவர்களுக்கு சொல்லுவோம். மரித்த இயேசுவை காணும்படிக்கு இந்த மகதலேனா மரியாள் ஓடி வந்தாள். ஆனால் உயிர்த்த இயேசுவை கண்டு உள்ளம் மகிழ்ந்தாள். நாம் பகற்காலத்திற்கு மட்டுமல்ல, ராக்காலத்திற்கும் கர்த்தர் உங்களையும் என்னையும் சாட்சியாய் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து.